Welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ எல்லாருமே பார்த்திங்கன்னா பரபரப்பாக வந்து லன்ச் என்ன பண்ணுறது, நைட்டு தூங்கும்போதே காலைல பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுறது, பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே மதியம் லஞ்சுக்கு என்ன பண்ணுறது, லன்ச் டைமில் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது என்ன செய்கிறது, நைட்டு டின்னருக்கு என்ன செய்கிறது, இந்த மாதிரி ஒரு நாள் கூட நம்ம நினைக்காம இருக்கவே முடியாதுங்க. ஸோ அந்த மாதிரி தான் நானுமே. ஸோ இன்றைக்கி ஒரு ரெசிபி வந்து புதுசாக நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அடுப்பில் வந்து குக்கர் வச்சு கடலெண்ணெய் ஊற்றி சீரகம் மிளகு நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். அதே போல் ஒரு கை போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் நம்ம போட்டுக்கோ. இது வந்து ரொம்பவே நல்லா அவுட்புட் சூப்பராக வந்துருந்துச்சி. அதனால தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்குவோம். கீரி போட வேண்டாம், காரம் அதிகமாக வேணாம் அப்படிங்கிறவங்க அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். நான் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால முழுசாகவே போட்டுக்கிட்டேன். ஒரு தக்காளியை வந்து 8ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் வந்து நல்லா பெரட்டி விட்டுக்குவோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க, ரொம்ப ஃபுல்ஃபில்லான ரெசிபியுமே. அதே போல் அந்த டே ஃபுல்லாகவே நம்மளை எனர்ஜெட்டிக்காக வச்சுருக்கோம். அந்த மாதிரி ஒரு லன்ச் பாக்ஸ் ரெசிபி தான். அதே போல் மஞ்சத்தூள் கொஞ்சம் போல் போட்டுக்கிறேன். லன்ச் பாக்ஸுக்கு வந்து நம்ம ஹெல்த்தியாக கொடுத்துரும்போது தான் பசங்க வந்து ஸ்கூலில் வந்து டயர்டாகாமல் இருப்பாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ரெசிபிலாம் நான் செஞ்சிகிட்ருக்கேன். கொஞ்சம் போல் பெருங்காயத்தூளும் போட்டு அதுவும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் ஒரு கட்டு போல் வந்து சூப்பரான எல்லாமே அந்த ஃப்ளேவரை செம்மையாக இருக்கிற வெந்தயக்கீரை ஒரு கட்டு அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்குவேன். இதை நான் கட் பண்ணியெல்லாம் சேர்த்தல, அப்படியே சேர்த்துருக்கேன். ஒரு வதங்கிலே நல்லாவே வதங்கிருங்க. அந்த வதங்கும் போது அதோட அரோமா பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ஃபேன்டாஸ்டிக்காக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ளேவரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சவோ போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போல் போட்டிருக்கேன். இப்போ இதோட பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ரொம்ப ரொம்ப நல்ல ரெசிபிங்க இந்த ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். தக்காளி சாதம் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுத்திங்கன்னா குழந்தைங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வரட்டும். இங்கே பார்த்திங்கன்னா நான் நைட்டே வந்து பாசிப்பயிரை வறுத்து ஊற வச்சுருந்தேன் அரை டம்ளர். அதோடய ஒரு டம்ளர் அரிசி போட்டு அதையும் ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு இப்போ அதை சேர்த்திக்கிறேன். இந்த பாசி பயிறு முழு பயிறு, அதுக்கப்புறம் வெந்தயக்கீரை, இது எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இதை எல்லாம் சேர்த்து அதோட வேகும்போது பார்த்திங்கன்னா அதோடய அரோமாவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ரொம்ப சத்தான சாப்பாடு இது. கண்டிப்பாக ஒரு டைமாவது உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரை விசில் போட்டு 2 விசில் ஹைலேயே ஒரு விசில் சிம்லேயே வச்சு இறக்கி கொஞ்சம் போல் நெய் விட்டு கிளறி எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான பாசிப்பயிறு வெந்தயக்கீரை புலாவ் வந்து ரெடிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்து கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. என்னோடய சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு வரேன். பாய்.